அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை சென்னை வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை தான் பார்க்குறோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலு மூக்கில் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. என்னதான் மொந்தா புயல் சென்னைக்கு வடக்கு பகுதியில் இருந்தாலும் கூட கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேத்தையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்கையில் நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம் நாலு மூக்கில் தான் அதிகபட்ச மழையாக அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. குறிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு நமக்கு வடகிழக்கு பருவமழையில் இன்னைக்கு வரைக்கும் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நூற்றி ஐம்பத்தி எட்டு எட்டு மில்லி புள்ளி எட்டு மில்லிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு இரநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி மூணு மில்லிமீட்டர். அதாவது பெய்ய வேண்டியது பதினஞ்சு சென்டிமீட்டர், இப்போ பெஞ்சிருக்கிறது இருபத்தி மூணு சென்டிமீட்டர். இது இயல்பை விட நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாக தான் நம்ம தமிழ்நாட்டில் மழை வந்து பதிவாயிருக்கு. அதே வேளையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் நாலு மூக்கில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், அதே போல் நம்மளுடைய நீலகிரி மாவட்டம் ஆலவஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு சென்டிமீட்டர் மழையும், அதே போல் அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறில் அஞ்சு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் காக்காச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம், அதே போல் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, அதே போல் நம்மளுடைய நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் இந்த பகுதியிலெல்லாம் நாலு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கன்னியாகுமரி உள்ளிட்ட திரு இது திருவள்ளூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் கிட்ட மழை பல இடங்களில் பதிவாயிருக்கு. அடுத்த நாட்களில் எப்படி இருக்க போகுதுன்னா, இன்றைக்கி இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி புதன்கிழமையும் இன்னையிலேருந்து ஆரம்பித்து நாலாம் தேதி வரைக்கும், அதாவது தமிழகம், புதுகை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலில் கனமழை எங்கேயுமே இருக்காது, கனமழை வாய்ப்பு இல்லை, பயப்பட தேவையில்ல. அதே வேளையில் தொண்டியில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நாலு புள்ளி மூணு சதவீ மூணு செல்சியஸாக இருக்குது. அதிகபட்ச வெப்பநிலை கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரே பகுதி தொண்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாயிருக்கு தொண்டியில். அதே போல் அதிகபட்சமாக நமக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை எங்கே இருந்திருக்குன்னா நம்மளுடைய அதாவது கரூர் பரமத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு செல்சியஸில் இருந்திருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இருந்திருக்கு. இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நன்றி.